எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கு சபாநாயகர் போதிய வாய்ப்பு வழங்குவதில்லை என கூறி சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். சட்டப்பேரவையில் இன்று நேரமில்லா நேரத்தின் போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கேள்வி நேரம் மற்றும் கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் நேரலை செய்யப்படுவதாக கூறப்பட்ட நிலையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் போது அதிமுக உறுப்பினர்கள் பேசியவை நேரலை செய்யப்படுவதில்லை என குற்றம் சாட்டினார். திமுக தோழமை கட்சி உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசியது மட்டும் நேரலை செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி சட்டப்பேரவை நிகழ்வுகள் அனைத்தையும் நேரலை செய்ய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டார். இதற்கு விளக்கம் அளித்த சபாநாயகர் அப்பாவு, தோழமை கட்சி உறுப்பினர்கள் பேசியது மட்டும் நேரலை செய்யப்படுவதாக கூறிய குற்றச்சாட்டை மறுத்ததுடன் முழுமையாக நேரலை செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். பின்னர் சபாநாயகர் தங்களுக்கு போதிய வாய்ப்பு வழங்குவதில்லை என கூறி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். சபாநாயகரின் நடவடிக்கையை கண்டிக்கும் வகையில் சட்டப்பேரவைக்கு அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டையுடன் இன்று வந்திருந்தனர். இதை சுட்டிக்காட்டி பேசிய முதலமைச்சர், அதிமுகவினர் கருப்பு சட்டையுடன் வந்ததை தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நல்ல வேளை காவி சட்டை அணியவில்லை என்றும் தெரிவித்தார்.
பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினர் இன்று கருப்பு சட்டையோடு வந்திருக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டு வந்ததற்காக நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல வேளை காவி உடை வராமல் கருப்பு சட்டையோடு வந்ததற்காக என்னுடைய அளவு கடந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.